அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ ரொம்ப அழகான மெசேஜ் பார்க்கலாம். உங்களுக்கு டூ டே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான கைடன்ஸ் தான் பார்க்க போகிறோம். So as usual tarot card and ஒரு யூனிவர்ஸ் கொடுக்க போகிற மெசேஜ் என்ன, அண்ட் காளிமா கார்டு ஸ்பெஷலாக எடுத்திருக்கேன். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை அட்வைஸ் கொடுக்குறாங்க, இல்லை பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இவங்க காளிமா கார்டையும் அண்டு என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத ஷஃபிள் பண்ணி செப்பரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம டேரட் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது பைல் சொல்லணும் இல்லையா? ஸோ கொஞ்சம் இருங்க. ஸோ உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி பைல் செலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ என்ன வருது? வா, பீஸ் அண்ட் இன்ஸ்பயர். இந்த ரெண்டுத்தில் உங்களுக்கு என்ன வேணும், என்ன சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி ரீடிங் போக போகுது. ஸோ நான் இங்கே வைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கான காளி கார்டு அம்மாவோட பிளஸ்ஸிங் என்ன வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு காளிமா கார்டோட உங்கள் எனர்ஜியை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. பட் இவங்களை வந்து ரொம்ப ஸ்பெஷல் மெசேஜை தான் பார்க்க போகிறோம். பட் ஷஃபிள் பண்ணி கொண்டு வச்சிடுறோம். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்பயர் அவங்களுக்கான கார்டை காளிமா கொடுக்குற கைடன்ஸ் மெசேஜ் இது. அண்ட் பீஸ் செலக்ட் பண்ணவங்களுக்கான மெசேஜ். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ டேரக்ட் குள்ள போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கார்டு இன்ஸ்பயர், அதான் பார்க்க போகிறோம். Okay, so inspire pile choose பண்ணவங்களுக்கான ரீடிங் போகலாம். ஸோ உங்களுடைய எனர்ஜி இந்த கார்டோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு தாட் ஒன்று போட்டுருங்க. ஸோ உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான என்ன மெசேஜ், உங்கள் எனர்ஜி என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். Okay, five of wands, eight of wands, three of swords. நிறைய புதிய தொடக்கங்கள், ஆரம்பம், நிறைய அப்டக்கல்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. கடந்த சில நாட்களாகவே அந்த ஒரு மன போராட்டம்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட உங்களை சூழ்ந்திருக்கிற எனர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே உங்களை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்க விட மாட்டாங்க. அதாவது சண்டை போடணுன்னு வராது, ஆனால் நம்ம ஃபேஸ் பார்த்தோன்னே சில பேருக்கு நம்மளை நோண்டணும்னு சொல்லி தோணும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எனர்ஜியில் தான் இருக்குது. இதனால் வீண் விவாதங்கள், சங்கடங்கள்லாம் வரும். பட் ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரையும் என்ன முயற்சி போட்டுக்கிட்டு இருக்கீங்கோ அதெல்லாம் வந்து வெற்றிக்கான நாள். நீங்கள் ஒரு சின்ன விஷயங்கள் ஆசைப்பட்டிருந்தாலும் சரி, அது பெரிய விஷயமா நீங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அதற்கான எனர்ஜிஸ் தான் இருக்குது. ஸோ அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களை மன சங்கடத்தில் ஆழ்த்தினாலும் அது மேலெல்லாம் ரொம்ப கவனம் வைக்க வேண்டாம். ஸோ என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா எதுவும் உங்களை மீறி எதுவும் போக போகிறதில்ல. ஆனாலும் சில சில நபர்களினோட பேச்சுக்கள் வந்து செயலும் வந்து நம்மளை ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக வைக்கும். இதனால் நீங்கள் வந்து நிறைய குழப்பங்கள், சங்கடங்கள், ஏதோ ஒரு சண்டை சச்சரவுன்னு இருக்கும். சில பேருக்கு வந்து டக்குன்னு என்ன சொல்கிறது, இந்த இடமாற்றம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம், அப்பா கொஞ்ச நாள் இந்த இடத்துல இருந்து அப்படி ஒதுங்கி இருந்தால் நல்லா இருக்குமே அந்த மாதிரிலாம் சில டைம் தோணும். ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்து மேலே கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ என்ன இது வரையும் கொஞ்சம் குட்டி குட்டி எக்ஸசைசஸ் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. டயட்டில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ எதையும் சாதிக்கிற ஒரு ஆற்றல்லாம் உங்களுக்கு வரும். எ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து போராடி ஜெயிச்சிருவீங்க. அந் அந்த மாதிரி எனர்ஜி தான் இருக்குது. Because வான்ஸ் என்னும்போது ஃபயர் எனர்ஜி. ஸோ தேவையில்லாமல் வந்து சில பேர் நம்மளை வம்பிழுப்பாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். தயவு செஞ்சு இக்னோரன்ஸ் அது ஒன்று தான் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். கொஞ்சம் உற்சாகம் கலந்து, அதாவது ஒரு மிக்சட் ஃபீலிங்காக தான் இருக்கும். அந்த எமோஷன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. எனி ப்ரெக்னென்சி நியூஸ் கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. அதே மாதிரி வீடு நிலம் வாங்குறது விற்கிறது விஷயமா சில செய்திகள்லாம் உங்கள் காதுக்கு வரலாம். அது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும், உற்சாகத்தை தரும். அதே மாதிரி உங்களுடைய சிப்ளிங்ஸ் மூலயமா ஏதாவது ஒரு நன்மை உங்களுக்கு வரும். அதுக்கான சாத்தியக்கூறுகளும் இங்கே தெரியுது. ஏதோ ஒரு லாபம் வரும். அதே மாதிரி பிஸ்னஸ் ரீதியாக ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படி போடுறீங்களானாலும் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. Because நீங்கள் த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் கூட உங்களை டவுன் ஆக்கலாம். பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். இதுக்கான தெளிவுகளோடு நீங்கள் மூவ் பண்ணும்போது இதை ஹேண்டில் பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் பொறுத்தவரையும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. ஏதாவது சின்ன சின்ன அசௌகரியங்கள் இதை ஏற்படலாம். உங்கள் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் பாருங்கள். நிறைய தண்ணி குடிங்க, கொஞ்சம் உங்கள் டயட்டை பார்த்துக்கோங்க, டயட் சார்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். மற்றபடி சொல்லப்போனால் உங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கான எனர்ஜி இதுதான். ஸோ கொஞ்சம் உங்கள் மேலே கேர் எடுக்க வேண்டியது அவசியம். செல்ஃப் லவ் கொடுத்துக்கோங்க, செல்ஃப் கேர் எடுங்க. அடுத்தவங்க வந்து நம்மளை வாலண்டியராக வம்பு இழுத்தா அது பக்கம்லாம் வந்து தேவையில்லாமல் செவிசாச்சு உங்கள் எனர்ஜியை வந்து இழந்துக்காதீங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் டேஸ் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஹார்ட் ஆஃப் சூப்பராக இருக்குது, ஏஸ் ஆஃப் வான்ஸ் அதுக்காக. ஓகே
ஓகே, இப்போ நாம் காளி கார்டில் உங்களுக்கு என்ன அம்மா வந்து மெசேஜ் சொல்கிறோம். தட்சிணா அம்மா, வாவ், இந்த மகா காளி தட்சிணா காளி வந்தால் தாராளமான ஒரு மனப்பான்மை, அதே மாதிரி நன்றி உணர்வோடு இருக்கணுங்க. அதாவது தன்னலமின்றி ஏராளமாக கொடுக்குற அம்மா அவங்க. ஸோ நன்றி உணர்வு எப்படி பார்த்தீங்கன்னா, நிறைய ஆசீர்வாதங்களும் சவால்களுக்குமான நன்றி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கான அபண்டன்ஸ் இருக்குது. அதேமாதிரி இந்த பரஸ்பரம் கொடுக்கல் வாங்குறது, இந்த சமயநிலையெல்லாம் புரிஞ்சிக்கணும். நிறைய இரக்கம் கொடுக்குறீங்க, ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த இரக்கம் திருப்பி கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் அது உண்மையிலே கேள்விக்குறிகள் தான். ஸோ நிறைய ஞானத்தையும் ஆன்மீக அறிவையும் நீங்கள் தேடணும். ஸோ அந்த அம்மாவை பிரார்த்திச்சு நிற்கும்போது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஹீலிங் தேவைப்படுது. ஏன்னா நிறைய இரக்கத்தை மூலமாக உறவுகளை சமூகங்களையும் வந்து நீங்கள் வந்து அவங்கள ஹீல் பண்ணுவீங்க. ஆனால் உங்களை யாராவது ஹீல் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய கொடுக்கறதுல வந்து ரொம்ப அலாதி சந்தோஷம். அதனால் அப்படி கொடுத்து கொடுத்தே உங்களை வந்து இந்த மாதிரி ஆயிட்டீங்க. சரி, ஓகே, உங்களுக்கு ஆமாம். ஸோ இந்த இந்த காளியை நீங்கள் மனசில் நினச்சி கூட நீங்கள் வழிபடலாம். உங்களுக்கான பாதுகாப்பையும் அவங்க நிச்சயமாக வழங்குவாங்க. ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கான மெசேஜ் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸ்பெஷல் மெசேஜ் யூனிவர்ஸ் உங்களுக்காக. ஸோ தட்சிணாமா கைடன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு தர முக்கியமான செய்தி பார்த்திங்கன்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதுதான் உங்கள் உலகம். என் பார்வை இவ்வளோ தான், குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கீங்க, அப்படி கிடையாது. வெளியே வாங்க. இந்த உலகமும் பிரபஞ்சமும் நான் எவ் எவ்வளோ பெருசு, பறந்து விரிஞ்ச காட்சிகள்லாம் இருக்குது, நீ அதெல்லாம் பார்க்கணும், உனக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு உட்காந்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பைல் சூஸ் பண்ணவங்க இன்ஸ்பயர் ஆனது கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கிட்ட தான் இருக்கும். God bless you guys.
So peace இந்த பைலை சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். ரொம்ப மனசு குழப்பத்தில் தான் இதை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது மட்டும் தான் எனக்கு கனெக்ட் ஆகுது. ஸோ ஓகே, பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கான மெசேஜ் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு உங்களுக்கான எனர்ஜி. ஸோ உங்கள் பீஸ் பைல் சூஸ் பண்ணவங்க வந்து இந்த கார்டோட உங்கள் எனர்ஜி கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகே ம் ஓகே, பட் நான் வந்து ரிவர்ஸ் எடுக்க மாட்டேன். ஸோ அதனால் நிறைய பேர் டேரட்டில் வந்து ரிவர்ஸ் வந்தால் அச்சச்சோலாம் பதறுவாங்க. பட் அப்படிலாம் கிடையாது. அது ஒரு சின்ன சின்ன கைடன்ஸ்க்காக மட்டும்தான். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்குறவங்களா இருப்பீங்க. உங்களுடைய பர்த்டே டேட் மேக்ஸிமம் த்ரீயில் முடிகிற மாதிரி இருக்கும். அதிகமாக வந்து ட்ரிபிள் த்ரீ இல்லை த்ரீ பார்க்குறவங்க இருப்பீங்க. ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக ரொம்ப கனெக்டிங்கில் இருக்கிற பீப்புள் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா நிறைய யூனிவர்ஸை நம்புவீங்க. பட் இப்போ கொஞ்ச நாளாக வந்து நிறைய யோசனைகள், எதை பற்றியோ நிறைய யோசனைகள், புதுசாக வேறு மூவ் பண்ணணும், இந்த விஷயத்துலேயே இன்னும் சிக்கி தவிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. உண்மையிலே அப்படி இருக்கீங்களா தெரியல. Because வந்து உங்கள் எமோஷன்ஸை நீங்கள் மேனேஜ் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. பட் த்ரீ ஆஃப் பென்டகல்ஸ் அப்படி சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான கரெக்டாக அந்த டிவைன் டைமிங்கில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த மா மாற்று கருத்து இல்லை. Because நீங்கள் வந்து ரொம்ப கடின உழைப்பாளி. எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே சரி ரொம்ப இந்த கலை நயத்தோடு பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ப்ரெஸ்டீஜ், கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி சில பேருக்கு அது அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஏதாவது கோர்ட் கேஸ் ரிலேட்டடாக போச்சுன்னா உங்கள் பக்கம் சாதகமாக வர தீர்ப்பு வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களை நீங்கள் ரொம்ப ஃபஸ்ட்லாம் நல்லா கவனிச்சுப்பீங்க. இப்போ வந்து அந்த உங்களை செல்ஃபாக கேர் எடுக்கிறது வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தோ தோணுது. சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ ஒரு சலிப்பு தட்டுது உங்களுக்கு, அது ஏன்னு தெரியலை. பட் நீங்கள் வந்து ரொம்ப திறமையான நிர்வாகியும் கூட. நீங்கள் நினச்சா வீட்டையும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடமும் சரி அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுவீங்க. உங்களுடைய அதான் சொல்கிறேன், இந்த கலைநயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஆள் நீங்கள். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப மன போராட்டம், ஏதோ ஒரு சமீபத்தில் கூட ஏதோ ஒரு பேரிழப்பு சந்தித்த மாதிரி சம் ஃபீல் ஆகுது. நிறைய பேரோட சதிக்கு வஞ்சனைங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஆட்படுத்தப்பட்டிருப்பீங்க அப்படின்னு தோணுது. பட் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டாலும் சரி, இப்போ ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள்லாம் கண்டிப்பாக வந்து எட்டி பார்க்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும். ஸோ அப்பப்போ இந்த என்ன சொல்கிறது, யாரையாவது தேவையில்லாமல் சட்டுன்னு ஒரு ஒரு செகண்ட் நம்ம ஏதோ ஒரு வகையில் டவுட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில எனர்ஜிஸ்லாம் எட்டி பார்க்கும். பட் அதெல்லாம் வந்து ரொம்ப எதை பற்றியும் உண்மை தெரியாமல் நீங்கள் டக்குன்னு யார்கிட்டையும் எதையும் ரியாக்ட் பண்ணிடாதீங்க அப்படின்றது தான் இங்கே சொல்லுது. Because வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே நினச்சாலும் பரவாயில்ல, அட் the same time அதை நினைக்கும் போதே அதுலேருந்து வெளியே வந்துடுற மாதிரி யோசிச்சுக்கோங்க. ஸோ கிங் ஆஃப் கப்ஸ் அந்த எனர்ஜியை பார்க்கும்போது நிறைய பேரோட ஆதரவுலாம் அவங்களுக்கு கிடைக்கும். மேபி இந்த டூ டேஸ்க்கான விஷயங்கள் பார்த்தோன்னா அவங்க ஃபேமிலி ரிலேட்டடாக நிறைய ஒரு சந்தோஷமாக ஒரு திருப்தியாக இருக்கிற நாளாக அமையும். ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு பார்க்கும்போது நல்ல ஒரு படிப்பு முன்னேற்றம் அமை அமையும். அந்த மாதிரி சில எனர்ஜிஸ் தெரியுது. ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப இந்த அதிகாரப்பூர்வமான ஒரு உரிமையாக நீங்கள் வந்து இருப்பீங்க. அந்த எனர்ஜி வந்து இருக்கும். இத்தனை நாளை விட எவ்வளோ டவுனாக இருந்தீங்களோ, ஏதோ ஒரு விஷயம் உங்களை நோக்கி அந்த சந்தோஷமான செய்தி வரும்போது டோட்டலியாக நீங்கள் அப்படியே அவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிடுவீங்க, அது நல்லா தெரியுது.
ஸோ இந்த பைலுக்கு டேரட் மெசேஜ் பார்த்தாச்சு. ஸோ காளிமா உங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, உங்களுக்கு எந்த காளிமா வராங்க பார்க்கலாம். புவனேஸ்வரி அம்மா, வாவ், பிரபஞ்சத்தோட தாய்ங்க அவங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகணும், அந்த ஆற்றல்லாம் நீங்கள் வாங்கணும், நிறைய தியானம் பண்ணணும். அந்த தியானத்தோட பயிற்சியில் தான் உங்களுக்கு சில விஷயங்கள் நிறைய புரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புவனேஸ்வரி அம்மாவை கௌரவிக்க விதத்தில் நீங்கள் ஏதாவது சில பூஜைகளோ இல்லை அது சம்மந்தமாக நடக்கப்படுற விழாக்களெல்லாம் நீங்கள் கலந்துக்கணும். நிறைய சாமி பாட்டெல்லாம் கேளுங்க, டிவோஷ்னல் சாங்லாம் கேளுங்க, இயற்கைக்கு மதிப்பு கொடுங்க. ஏன்னா பிரபஞ்சம் தான் அந்த அம்மான்னு சொல்லும் போது நீங்கள் என்னென்ன பிரபஞ்சத்தோட அங்கமாக பார்க்குறீங்க எல்லாத்துலேயுமே அந்த அம்மா காட்சி கொடுப்பாங்க. ஸோ புவனேஸ்வரி அம்மாவுக்கு நான் அர்ப்பணிக்கப்பட்ட சில மந்திரங்கள்லாம் வந்து இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் அதெல்லாம் உங்கள் பக்தி நடைமுறைக்கு அதெல்லாம் கொண்டு வாங்க. எல்லாம் அதை வச்சு மெடிடேஷன் பண்ணுங்கள். ஸோ எல்லா உயிரிலுமே பிரபஞ்சத்தோட ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கவலைகளும் இன்னார் நமக்கு இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ற கவலையெல்லாம் வேணாம். ஏன்னா பிரபஞ்ச ஒழுக்கத்தோடு சீரமைக்கிற அந்த உள் சமநிலைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான இணக்கம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, உங்களுக்கான மெசேஜ் அம்மா கொடுத்தாச்சு. ஸோ பிரபஞ்சத்தோட ஸ்பெஷல் மெசேஜ் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். மிராக்கிள்ஸ் பாருங்கள், நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் கேட்குறீங்களோ, நீங்கள் புவனேஸ்வரி அம்மான்னு நினச்சி கேட்டாலும் சரி, இல்லை பிரபஞ்சம் நினச்சி கேட்டாலும் சரி, உங்களுக்கான ஒரு மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க கையில் அந்த கையில் இருக்க அந்த ஜீனி மாதிரி உங்கள் கையில் நிச்சயமாக ஒரு பொக்கிஷம் இருக்கும். அதுதான் உங்களுடைய பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற அந்த விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன வேணுமோ அதை அவ்வளோ அழகாக ஆழமாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இந்த பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான வாழ்த்துக்கள். God bless you.